அடுத்த பாடம் பாபு அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமுன் அதான அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லீம்னா யார் அப்படின்னா பிற முஸ்லீம் பிற சகோதரருக்கு தன்னுடைய நாவாலும் தன்னுடைய கரத்தாலும் எந்த நோவினையும் கொடுக்காமல் அதிலிருந்து நம்முடைய கரத்தை விட்டும் நாவை விட்டும் பிற முஸ்லீம் ஈடேற்றம் பெற்றால் அப்படிப்பட்ட ஒரு செயல் நம்மள்ட்ட இருந்தால் தான் நம்ம என்னவா இருக்க முடியும்? முஸ்லீமா. இவர் யாருப்பா? இவர் மூலமாக பிறர் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, நோவினை பெற மாட்டார்கள். மாறாக என்ன பெறுவார்கள்? ஈடேற்றம் தான் பெறுவார்கள் அப்படின்னு இருந்தாக்க நான் அவங்க தான் யார்? நம்ம நமக்குள்ளே என்ன பண்ணிக்க வேண்டியதுதான், அந்த கணக்கை போட்டு பார்த்துக்க வேண்டியதுதான். நம்ம மூலமாக பிறர் சலாமத்தோடு இருக்கிறார்களா, மீன் நிசானி வயதி அப்படின்னு பார்த்துக்கணும். ஓகேவா? ஒபிஹி கால் ஹத்தஸ்னா ஆதம் இப்னு அபி இயாசின் قال حدثنا شعبة عن عبد الله بن أبي سفر وإسماعيل عن شعبي عن عبد الله بن عمرو رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال அல் முஸ்லிமு முஸ்லிம் என்பவர் மண் ஒருவர் சலிமல் முஸ்லிமூன பிறர் முஸ்லிமுக்கு அவர் என்ன கொடுப்பார்? ஈடேற்றம் அளிப்பார். மின் லிசானிகி வயதிகி தன்னுடைய அவருடைய நாவினாலும் எந்த நோவினை செய்யாமல் அவருடைய கரத்தினாலும் எந்த நோவினையும் செய்யாமல் பிற முஸ்லீம்களுக்கு யார் ஈடேற்றத்தை கொடுக்கிறாரோ அவர் தான் என்னது? முஸ்லீம். வல் முஹாஜிரு, முஹாஜிர்னா நம்ம என்ன அர்த்தம் சொல்கிறது? துறவரம், துறவரம் போகிறான்னு சொல்கிறோம் இல்லையா? பத்தினியாக வாழ்கிறாரு, துறவி. உண்மையான துறவி யார் அப்படின்னா மண் ஹஜரமான அல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் தடுத்ததை செய்யாமல் அந்த உலகத்தில் ஒருத்தர் வாழ்கிறார் பார்த்தீங்களா? அல்லாஹ் தடுத்திருக்கிறான், அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டி விலகி இருக்கிறவர் தான் என்னது? உண்மையான முஹாஜிர்.